அருளண்ணா வணக்கம். புதிய பொறுப்பு வாங்கிட்டீங்க ஐயா கிட்ட, வாழ்த்துக்கள். அந்த புதிய பொறுப்பு வாங்கின உடனே ஐயா எதிர்க்கவும் அருமையாகவும் பேசிட்டீங்க. இந்த பாமகக்காரன் ஒட்டு மொத்தமாக ஒன்றா ஆகிறதுக்கு என்னென்ன வழிமுறை இருக்கோ அத்தனை வழிமுறையும் உடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாட்டில் நீங்கள் தீவிரமாக இறங்கிட்டீங்கன்னு மட்டும் தெரியுது. உங்களுடைய அஜெண்டாவே வந்து பாமகவை இனிமேல் ஒன்று சேர விடாமல் பார்த்துக்கணும், சின்ன ஐயாவும் பெரிய ஐயாவும் ஒன்று சேர விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்றது போல தான் தெரியுது. ஏன்னா நீங்கள் ஐயா கிட்ட பதவி வாங்கின உடனே பேசுகிற பேச்சு அந்த மாதிரி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க, உயிரோடு இருக்கும்போதே அன்புமணி அவர்கள் வந்து எனக்கு கூட்டு பிரார்த்தனை நடத்தி விட்டார், செத்தவங்களுக்கு தான் கூட்டு பிரார்த்தனை நடத்துவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உயிரோடு இருக்கிறவங்க உடல்நலம் இல்லாமல் போனால் அவங்க மீண்டும் சுகமடைகிறது தான் கூட்டு பிரார்த்தனை நடத்துவாங்க. செத்தவங்களுக்கு நடத்துறது மௌன அஞ்சலி. இது கூட தெரியாமல் நீங்கள் சின்னையா மேலே தப்பு ஏதாவது ஒரு குறைய சொல்லி சின்னையாவும் பெரிய ஐயாவும் விலக்கியே வைக்கணும் அப்படின்றதுல நீங்கள் தீவிரமாக இருக்கிறீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து இது வரைக்கும் எங்கே இருந்தாங்கன்னே தெரியாமல் நீங்கள் போக்கஸில் இருந்தீங்க. நீங்கள் போக்கஸில் இருந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறதுனால தான் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. இதுவரை பொறுப்பு வாங்கினவங்களாம் வந்து சந்து பொந்துலாம் இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து பொறுப்பு ஐயா கொடுத்துட்டு இருக்காரு. அவங்க யாரும் இந்த மாதிரி பேசணுதும் இல்லை, அவங்க பேசினா நாங்கள் பெருசாக எடுத்துக்க போகிறதும் கிடையாது. ஆனால் கரண்ட் எம்எல்ஏ, பாமகவோட கரண்ட் எம்எல்ஏவில் ஒரு ஆள் நீங்கள் வந்து இப்படி பேசும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பேசுகிறது வச்சு நாங்கள் ஒன்று தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. அதாவது பாமகக்காரன் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது இனிமே அப்படின்றதுல முடிவில் உறுதியாக இருக்கீங்கன்னு தானே தெரியுது. இது மட்டும் கண்டிப்பாக உண்மை. எவ்வளவு ஐயா வந்து இனிமே எத்தனை ஆட்களை கூப்பிட்டு பதவி, என்ன பதவி, உயர்ந்த பதவி கொடுத்தாலும் இளைய சமுதாயங்கள் பாமக கட்சியின் 90% தொண்டர்கள் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பின்னால் தான் அணிதிரள்வார்கள். அது வந்து உண்மையான விஷயம். அப்படி தான் அது நடக்கும். இனிமே ஐயா வந்து பெரிய எத்தனை பேருக்கு எந்த பதவி கொடுத்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து ஐயாவுக்காக அவர் பின்னால் போவாங்க. ஆனால் பதவி கொடுத்தவன், பதவி வாங்கினாங்க பாருங்க, அவங்களுக்கு பின்னால் கண்டிப்பாக போக மாட்டாங்க. அந்த பதவி வாங்கின ஆளுங்க எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனை ஒவ்வொரு எலெக்ஷனுமே பாமகவில் இருந்துட்டு பாமகவுக்கு எதிராக வேலை செஞ்சவன் தான். அப்பேற்பட்ட ஆளுங்களை தான் கூப்பிட்டு ஐயா பதவி நிறைய பேர் அப்படி தான் கொடுத்துருக்காரு.
மூலையில் உட்காந்துலாம் கூப்பிட்டு அதாவது பாமக வேட்டி கட்டிக்குவான். பாமகவால் ஒரு விஷயம் நடக்குது, ஆதாயம் இருக்குது அப்படின்னா அங்கே காரில் கொடி கட்டின்னு முன்னாடி போவான். போராட்டம் பிரச்சனை, நம்ம தொண்டர்களுக்கு போராட்டம் பிரச்சனை, ஜெயிலு கோர்ட்டு கேஸ் ஆகும், சாலை மறியல் பண்ணணும் அப்படின்னா எட்டவே இருந்த வசனம் பேசிகிட்டு இருப்பான். அப்பேற்பட்டவன் தான் இப்போ எல்லாமே பதவி வாங்கிட்டு இருக்காங்க. பதவி வாங்குறது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அன்புமணி ஐயாவையே தனது எதிரியாக நினச்சி இவர்கள் பெரிய லீடர், அதாவது பதவி வாங்கினவர்கள் தான் இன்னும் பெரிய லீடர் மாதிரி அன்புமணி ஐயாவுக்கு ஆப்போசிட்டாக பேட்டி கொடுக்குறாங்க பாரு. அதுதான் ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த மாதிரி அதாவது அந்த மாதிரி ஆட்களை போன்றவன் இணையத்திலையும் இருக்கான். சின்ன ஐயா பெரிய ஐயா விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன ஐயாவும் பெரிய ஐயாவும் ஒன்றா இருக்கும்போது குரு போட்டோவை டிபியில் வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த பாமகவை எதிர்த்து இந்த பாமக வன்னிய மக்களை ஏமாத்திடுச்சு, வன்னிய மக்களை காட்டி பொட்டி வாங்குது அப்படின்னு நம்மளுக்கு எதிராக பதிவு போட்டு குரு மாவீரன் குருவுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி காட்டினான். நானே பார்க்குறேன் சில டிபிங்களை டிபி வச்சுக்கின்னு கம்பு சுற்றுறவங்கள நெட்டில் கம்பு சுற்றுறவங்களாம் பார்க்குறேன். அடுத்து சின்ன ஐயாவா பெரிய ஐயா வந்த உடனே பெரிய ஐயா பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு சுற்றிட்டு இருக்கான். சரி, சின்ன ஐயா பெரிய ஆச்சு. அடுத்து அருள் அன்புமணி ஐயா பிரச்சனை வந்த உடனே அருளுக்கு போய் கம்பு சுத்துறான். என்னன்னு, இத்தனை வருஷமா இருந்தவரை கட்சி விட்டு துரத்திட்டாங்க, எனக்கே இந்த நிலைமையாடா பாவிகளா, உழைச்சவனுக்கே இங்க மரியாதை இல்லையா, அப்படி இப்படின்னு கம்பு சுத்துறான். இந்த கம்நாட்டியெல்லாம் ஒரு பையன் கூட என்னைக்குமே பாமகவுக்கும் இந்த வன்னிய சமுதாயத்துக்கும் விசுவாசமாக இருந்ததே கிடையாது. அது என்னால் சொல்ல முடியும். இந்த இணையத்திலே இருக்கிற புறம்போக்கு பசங்க நிறைய பேர் இந்த குரு அண்ணன் போட்டோ வச்சு டிபியா வச்சுட்டு இருக்கேன், ஐயா போட்டோ வச்சு டிபியா வச்சு சுற்றிட்டு இருக்க எல்லாருமே நிறைய பேர் உண்மையாகவே வந்து அயோக்கிய பசங்க, நிறைய அயோக்கிய பசங்க தான். ஒட்டு மொத்தமாக நான் சொல்ல வரல, உண்மையான பாமக தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதாவது 100ல் ஒரு 5% கருப்பு ஆடுகள், அதை நம்ம ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம கொடியை வச்சுக்கிட்டு நம்ம துண்டை போட்டுக்கிட்டு நம்ம வேஷ்டியை கட்டிக்கிட்டு நம்ம சின்னத்தை சிம்பிளாக வச்சுக்கிட்டு அப்படின்ற பொருள். ஆனால் இவன் பேசுறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளத வச்சுட்டு இருப்பான். இவன் பேசுறது ஃபுல்லாகவே யாருக்கு ஆதரவாக சப்போர்ட்டாக பேசுவான்னா, பாமகவுக்கும் திமுகவும் சண்டைடானா திமுகவுக்கு தான் ஆதரவாக பேசுவான், பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் கஷ்டம்டானா அதிமுகவுக்கு பேசுவான். அந்த மாதிரி சொம்படிக்கிற பயலுங்க இணையத்தில் இப்போ உங்களை மாதிரி ஆளுங்கள் வந்து இந்த மாதிரி பேச வச்சு அவனுங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எடுத்து கொடுத்த மாதிரி ஆகுது. இன்னும் உண்மையான 100க்கு 97% பாமக தொண்டன் ஐயாவை நினச்சிக்கிட்டு சின்ன ஐயா வழியில தான் இன்னமும் அமைதியாக இருக்கான், போய்கிட்டு இருக்கான். இந்த ஒரு 3% ஆட்கள் தான் வந்து அதிகமாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு பாமகவை பிளவுபடுத்தி பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இருக்கான். இவனோட பாட்சா கண்டிப்பாக பலிக்காது. என்னென்னைக்கும் பாமக ஐயாவின் ஆசீர்வாதத்தோட சின்னையா வழியில் தொடர்ந்து அருமையாக, அதாவது இப்போ தெரிஞ்சு போச்சு, கருப்பாடு எவன், கட்சியில் இருந்துக்கிட்டு கட்சிக்கு குழி வெட்டினவன் எவன் அப்படின்னு கொஞ்சம் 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 கொஞ்சமாக தெரிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து பாமக உண்மையிலேயே அபார வளர்ச்சி பெறும். நீங்கள் ஒன்றா பாருங்கள். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.